ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ சந்தோஷப்படும்படி ஒரு செய்தி ஒன்று நடக்கப் போகின்றது. உனக்கு தெரியாமல் உன்னுடைய துணை உன் கண் முன் வந்து நிற்கப் போகின்றார் தங்கமே. அப்பொழுது நீயே ஒரு புத்துணர்வோடு செயல்படுவாய். உன் அப்பா நான் உனக்காக உன் துணையை வர வழைப்பேன். உனக்கு என்ன வேண்டுமோ என்னிடம் கேள். உன் கண்ணீரை துடைத்து கொண்டு உன் நியாயமான வேண்டுதலை என்னிடம் சொல் தங்கமே. என் பிள்ளையான உன்னை நான் ஒருபொழுதும் கலங்க விடமாட்டேன். உனக்கு உரிமை இருக்கின்றது என்னிடம் கேட்பதற்கு, கேள், நான் தருகின்றேன். காலமே தடுத்தாலும் அதை மீறி உனக்கு நான் தயாராகி விட்டேன். நீ படும் துன்பத்தை என்னால் பார்க்க முடியவில்லை. நான் கேட்கும் ஒவ்வொன்றும் கூடிய விரைவில் உன்னை வந்தடையும்படி நான் செய்கின்றேன் தங்கமே. வாழ்க்கையில் இத்தனை நாட்களாக என் துணையை பார்க்க வேண்டும், அவருடன் பேச வேண்டும் என்று உன்னுடைய மனதில் எவ்வளவு ஆசைகளை நீ வளர்த்து வந்தாய். அவை அனைத்துமே எனக்கு தெரியும் தங்கமே. சில நேரம் உன்னுடைய தேவை சிறியதாக இருந்தாலும் என் பிள்ளைக்கு உனக்கு பெரியதாக நான் கொடுக்க விரும்பும் போது அதை கண்டு உனக்கு அச்சம் ஏற்படுகின்றது. தைரியத்தோடு அதை ஏற்றுக்கொள். உன்னை உயர்த்தி நான் வைக்கின்றேன். எவ்வளவு பெரிய வாய்ப்புகள் உன்னை தேடி வரப்போகின்றன. உன்னால் முடியுமா? பாதுகாப்பானதா? எல்லாம் சரியாக நடக்குமா என ஆயிரத்தெட்டு கேள்விகள் எழுப்பி அதை இழந்து விடாதே தங்கமே. எல்லாம் நன்மையாகவே நடக்கும். வேலுண்டு நானுண்டு துணிந்து செயல்படு. வெற்றி நிச்சயம் பெறுவாய். உன்னை அளவைத்து பார்த்தவர்களுக்கு அமைதியாக வாழ்க்கையின் வழியே பதில் சொல்ல போகின்றாய். உன் பின்னே நான் இருப்பதை அறியாமல் அவர்கள் மீண்டும் மீண்டும் தவறுகள் செய்கின்றார்கள். அதன் மூலம் உன்னை கண்ணீர் சிந்த வைக்கின்றார்கள். ஆனால் உனக்குள்ளே இருக்கக்கூடிய நான் உன்னை அழுவதற்கோ கண்ணீர் சிந்துவதற்கோ விடுவது இல்லை. உன்னை இந்த நிலையிலிருந்து மீட்டு உயர்த்தி அவர்களுக்கு உன்னுடைய வாழ்க்கையின் வழியே நான் பதில் கொடுப்பேன். இப்போது அவர்களே தான் செய்த தவறையெல்லாம் உணர்ந்து உன்னிடம் மன்னிப்பு கேட்க உன் கண் முன்னே வரப்போகின்றார்கள்.
இனிமேல் உன்னிடம் இருந்து அவர்கள் வாழ முயற்சி செய்கின்றார்கள். உன் வாழ்க்கையே இருண்டு போனாலும் என்னால் மட்டுமே விளக்கேற்ற முடியும். சந்தோஷமாக இரு தங்கமே, நான் இருக்கின்றேன். உன் உயிரான துணை உன் கண் முன்னே வரப்போகின்றார். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.